Hello guys, welcome back my channel. நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முதல் பட்டதாரிக்கு அரசு வேலை. அந்த விஷயம் ரொம்ப நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா போய்கிட்டு இருக்கு. அந்த முதல் பட்டதாரிக்கான சான்றிதழ் எங்கே வாங்குறது, எப்படி அதுக்கு விண்ணப்பிக்கணும், இதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கும். அந்த முதல் பட்டதாரி மூலியமாக அரசு வேலை எப்படி கிடைக்கும் ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதுக்கான ஃபுல் இன்ஃபர்மேஷனை தான் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த முதல் பட்டதாரிக்கு அரசு வேலை அப்படிக்கான அஃபிஷியல் ஜிஓலாம் அரசு தரப்புலேருந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அதுக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது, அதுக்கு எவ்வளோ வந்து செலவாகும், அதை எப்படி நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷனை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். நம்ம சேனலில் போடுற வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போது வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி தமிழக அரசு தரப்புலேருந்து முதல் பட்டதாரிக்கு அரசு வேலை இதுக்கான ஜிஓ அப்ரூவ் பண்ணிட்டாங்க. இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், அவங்க எலிஜிபிலிட்டி என்ன, அவங்களோட அம்மா அப்பா என்ன படிச்சிருக்கணும், அதுக்கான எலிஜிபிலிட்டி என்னன்னு சொல்லி ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனான பிடிஎஃப் ஆல்ரெடி அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. முதல்ல அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம ஒன் பை ஒன்னாக இதில் பார்க்கலாம். இதான் அந்த அறிவிப்புக்கான அஃபிஷியல் ஜிஓ. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள், யார் யாரெல்லாம் இதுக்கு அப்ளை பண்ணி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி மொதல் எடுத்தோடனே கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா தொற்றால் பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் முதல் தலைமுறை பட்டதாரிகள் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் தமிழக அரசு பள்ளிகளில் தமிழ் மொழியில் பயின்ற நபர்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாகவே கொடுத்துட்டாங்க. இந்த மூணுல ஏதாச்சும் ஒரு எலிஜிபிலிட்டி உங்ககிட்ட இருந்தாலும் இந்த பட்டதாரிக்கான சர்டிஃபிகேட்டை நீங்கள் அப்ளை பண்ணி ஆன்லைனில் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இதை பற்றி பெரிய நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. நான் சில முக்கியமான இன்ஃபர்மேஷனை மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒன்ஸ் இதுக்கான பிடிஎஃப் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் கல்வி கட்டண சலுகையில் பயன்படுத்தி முதலில் பட்டப்படிப்பு சேரும் நபர் எக்ஸ் என்றும், அந்த குடும்பத்தில் கல்வி கட்டண சலுகை இல்லாமல் இரண்டாவதாக பட்டப்படிப்பில் சேர்வோர் ஒய் என்றும் கொள்ளலாம். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி கட்டண சலுகையில் அண்ணன் ஒருத்தவங்க படிக்கிறாங்க, சலுகை இல்லாமல் தம்பியும் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் சேர்ந்து ரெண்டு பேருமே பட்ட படிப்பு படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது லைனில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி கட்டண சலுகையை பயன்படுத்தி எக்ஸ் என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சலுகையெல்லாம் வாங்கி ஆனால் படிக்கல, டிகிரியை பாதியே நிப்பாட்டிட்டு போயிட்டாரு. அவரோட தம்பி வந்து பார்த்தீங்கன்னா கன்டெஸ்டண்ட்டாக படித்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டார், பட்ட படிப்பு முடிச்சிட்டாருன்னா ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் அவருக்கு தான் முதல்ல வழங்கணும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மூணாவது லைனில் பாருங்கள், எக்ஸ் முதலில் கட்டண சலுகையை பெற்று பட்டப்படிப்பில் சேர்ந்து ஒய்க்கு பின்னர் பட்டதாரி ஆகிறார் என்றால் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் ஒய் என்பவருக்கே வழங்கப்படும். அதாவது பார்த்தீங்கன்னா யார் ஃபர்ஸ்ட் டிகிரி முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வழங்க முடியும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் மற்றும் ஒய் இருவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஆண்டில் சேர்ந்து பட்டப்படிப்பை முடிக்கிறாங்க அப்படின்னா இந்த month month of passing year இருக்கும் பார்த்தீங்களா, யார் முதல்ல வராங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வழங்க முடியும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒய் மற்றும் எக்ஸ் இருவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஆண்டில் ஒரே மாதத்தில் பட்டப்படிப்பு முடிச்சிருந்தாங்கன்னா அவங்க எக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் அவங்கள மூத்தவங்களோ அவங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் ப்ரோ நாங்கள் கூட்டு குடும்பமாக இருக்கோம், அண்ணன் தம்பி எல்லாமே அங்கே ஒன்றா இருக்கோம், அந்த மாதிரி நிலைமையில யாருக்கு இந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டு குடும்பமாக இருக்கும் பட்சத்தில் யார் குடும்பத்தில் மூத்தவங்களா இருக்காங்களோ, ஃபர்ஸ்ட் அண்ணனாக இருந்தாங்களோ அவங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் கிடைக்கும். அவர் முதல்ல பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும். அப்படி அவர் முடிக்கல, தம்பி தான் முதல்ல ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் பட்டப்படிப்பு முடிச்சிருந்தாங்க அப்படின்னா தம்பிக்கு தான் அந்த ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் வழங்கப்படும். யார் முதல்ல இந்த பட்டப்படிப்பு முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை ப்ரோ இதில் எனக்கு உடன்பாடு இல்லை, நான் அப்படி எனக்கு இது ஆட்சேபனை தெரிவித்து அவங்க கோர்ட்டில் போய் கேஸ் ஃபைல் பண்ணாங்கன்னா அதுக்கான டீட்டெயில் இன்ஸ்ட்ரக்ஷன் இதில் கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் அதை நீங்கள் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டுக்கு அப்ளை பண்ண சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. முதல்ல நீங்கள் டென்த்து ப்ளஸ் டூ பேட்டர்னில் படித்து அதுக்கப்புறம் பட்ட படிப்பு நீங்கள் போயிருக்கணும், ஸ்கூலில் படித்து போயிருக்கணும். நீங்கள் டென்த்து ப்ளஸ் டூலாம் வந்து பார்த்தீங்கன்னா கரஸில் எழுதி போனீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு கிராஜுவேட் நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. ஸ்கூலில் டென்த்து ப்ளஸ் டூ பேட்டர்னில் முடிச்சு அதுக்கப்புறம் பட்டப்படிப்பு முடிச்சிருந்தா மட்டும் அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் இந்த முதல் பட்டதாரி சான்றிதழ் பெறுவதற்கு வயது வரம்பு எதுவுமே கிடையாது. நீங்கள் எந்த ஏஜில் இருந்தாலும் இதை நீங்கள் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் இந்த தொலைதூர கல்வி, அதுக்கப்புறம் திறந்த வழி கல்வியில் பயின்றவங்களுக்காக சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து ப்ளஸ் டூ பேட்டர்னில் படித்து முடிச்சிருந்து அதுக்கப்புறம் டிகிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொலைதூர கல்வியாக படிச்சிருந்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான். அப்படி இல்லை இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆக மாட்டீங்க அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு நீங்கள் என்னென்ன ஆவணம்லாம் உங்கள் கையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல்ல உங்கள் புகைப்படம், அதுக்கப்புறம் உங்கள் முகவரிக்கான சான்று, உங்கள் ஆதாரம் ஓட்டரோ ஏதாச்சும் ஒன்று வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டிசி அல்லது நீங்கள் வேலைவாய்ப்பு அலுவலகத்தை பதிஞ்சிட்டு வந்தீங்கன்னா அதுக்குள்ள அட்டை இருந்தால் கூட நீங்கள் இதுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் மனுதாரர் மற்றும் பெற்றோர்களின் உறுதிமொழி படிவம், அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் இதான் முதல் தலைமுறை, என் பையன் தான் இப்போ ஃபஸ்ட்டு டிகிரி படிக்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதிமொழி படிவம் கேட்பாங்க. அதை எழுதி நீங்கள் சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பெற்றோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசி சர்டிஃபிகேட் வேணும். சப்போஸ் உங்கள் அம்மா அப்பா யாரும் படிக்கல ப்ரோ அது கிடையாதுன்னா இந்த உறுதிமொழி சான்றிதழ் அதுக்கு பதிலாக நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் குடும்ப அட்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மனுதாரன் கல்வி சான்றிதழ், நீங்கள் என்ன டிகிரி குவாலிஃபிகேஷன் முடிச்சிக்கோ அதுக்கு ஒரு சான்றிதழ் எல்லாமே உங்களுக்கு கேட்பாங்க. அதுக்கப்புறம் இது எங்கே போய் அப்ளை பண்ணி வாங்குறது அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு கேள்வி எல்லாருக்குமே வரும். அதை எங்கே வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பொது இ சேவை மையத்தில் ஆன்லைன் மூலியமாக நீங்கள் விண்ணப்பிச்சு வாங்கிக்கலாம்னு கொடுத்துருக்காங்க. அதில் கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை பற்றி சொல்லி அவங்ககிட்ட விண்ணப்பிச்சு வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா கிராம நிர்வாக அலுவலகம் கொடுத்து நீங்கள் இதை வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இ சேவை மையத்தில் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்குறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு கிராஜுவேட்கான ஜிஓ மட்டும் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஆன்லைன் போர்ட்டல் இன்னும் ஓப்பன் பண்ணலை. ஒன்ஸ் அவங்க ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அதுக்கான இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுவேன். அதனால் இந்த இந்த எலிஜிபிலிட்டி தான் உங்ககிட்ட இருக்குன்னா அந்த டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
ஒன்ஸ் தமிழக அரசு கிட்டேருந்து அந்த அறிவிப்பு வெளியானதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். அதாவது இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.